கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான சத்தியத்தை வாஞ்சிக்கிற அன்பு தேவ ஜனமே, உங்களை மனதார வாழ்த்துகிறோம். இப்பொழுது நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் மூணாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று வசனங்கள்ல நான் வாசிக்கிறேன். சர்ப்பமானது மோசேயின் மூலமாய் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். இந்த வசனம் பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இந்த காரியம் வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் செய்கிற காரியம் வெறுப்பாய் போனது, கசப்பாய் போனது, மன உளைச்சலை உண்டாக்கிற்று என்று சொல்லி அவர்கள் தங்கள் மன வருத்தத்தினால தேவனுக்கு பிரியமில்லாத தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்ய ஆரம்பித்த பொழுது அங்கே ஒரு கொள்ளிவாய் சர்ப்பம் வந்து சர்ப்பம் வந்து அவங்களை தீண்டுது. தீண்டும் பொழுது ஜனங்கள் மரிக்கிறாங்க. மரிக்கும் பொழுது மோச இடத்துல வந்து ஜனங்கள் முறையிடுறாங்க. மோச இடத்துல ஜனங்கள் முறையிடுறாங்க, நாங்கள் தேவனுக்கு விரோதமான பாவத்தை செய்தோம், நாங்கள் செய்கிற காரியம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், ஆனால் இந்த முறை நீர் எங்களுக்காக என்ன செய்யும், கர்த்தர் நோக்கி வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லும் பொழுது மோசே தேவன் நோக்கி வேண்டிக் கொண்ட பொழுது அவர் சொன்னார், நீ ஒரு வெண்கல கொள்ளிவாய் சர்ப்பத்தை உண்டாக்கி கம்பத்திலே தூக்கி நிறுத்து என்று சொன்னார். இந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தை கம்பத்திலே தூக்கி நிறுத்தும் பொழுது அதை பார்த்தவன், அந்த வலு சர்ப்பம் கடித்த உடனே அதை பார்த்தவன் பிழைத்தான். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட காரியத்தை இங்க இயேசு கிறிஸ்து எவ்வளவு அழகா சொன்னார் பாருங்க. சர்ப்பமானது மோசேயின் மூலமாய் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையணும். அங்கே ஜீவன் அடைந்தார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஜீவன் நோக்கி பார்த்தா ஜீவன், அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தா ஜீவன். ஆனா புதிய ஏற்பாட்டில் இயேசுவை நோக்கி பார்த்தால் நித்திய ஜீவன்ங்க. ரெண்டு ஜீவன். அப்படினாலே இந்த பழைய ஏற்பாட்டு சம்பவத்திற்கும் புதிய ஏற்பாட்டு சம்பவத்திற்கும் நெருங்கிய ஒரு உறவு இருக்குதா இல்லையா? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னை உயர்த்தினார். அந்த உயர்த்தப்பட்டதை நோக்கி பார்த்தவங்க பிழைத்ததோடு அல்ல, அவங்களுக்கு ஒரு புது வாழ்வு வந்ததோடு மட்டுமல்ல, ஒரு புது ஜீவன் வந்ததோடு மட்டுமல்ல, நித்திய ஜீவனுக்கு ஏதுவான காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார். அதனால இந்த இந்த உறவுகள் எல்லாம் பின்னால பார்த்தீங்கன்னா அந்த கொள்ளிவாய் சர்ப்பத்திற்கு நிகுஸ்தான் என்று ஒரு பெயர் வச்சிருந்தாங்க. அது ஒரு விக்கிரகாராதனையா போயிடுச்சு. அதனால வனாந்தரத்தில் அதை என்ன செய்தாங்க, அடிச்சு உடைச்சி அதை நிர்மூலமாக்குனாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து சாத்தானுடைய விஷத்தன்மையிலிருந்து நம்மளை பிரித்தெடுத்து அழைத்து ஆசீர்வதிக்கிறவராக இந்த உலகத்துக்கு வந்தார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, சர்ப்பம் மோசேயின் மூலமாய் வனாந்தரத்திலே வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்ட பொழுது அதை நோக்கி பார்த்தவன் பிழைத்தான். கல்வாரி சிலுவையில தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த தேவகுமாரனை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த ஜீவனு உள்ளே வந்து அது பரிபூர்ண ஜீவனாக, நித்திய ஜீவனாக அது மாறுகிற. தன்னை விசுவாசிக்கிறவன், ஆண்டவரை விசுவாசிங்க, இயேசுவை விசுவாசிங்க, உங்க வாழ்க்கை மாறும், தன்மை மாறும், எல்லாமே மாறும். மாற்றுவதற்காகத்தானே வந்தார். ஒப்பு கொடுப்போமா? ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.